வணக்கம், எங்கள் channel name S P solution Tamil. நான் உங்கள் பன்னீர். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். என்ன வீடியோனா, கேப்டன் விஜயகாந்த் நினைவிடம். அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்துக்கு போய்ட்டு நாங்கள் வீடியோ எடுத்தோம். மக்கள்லாம் கம்மியாக தான் இருப்பாங்க, நம்ம சீக்கிரம் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு தான் நம்ம போனோம். ஆனால் மக்கள் அதிகமாக வந்துகிட்டே தான் இருக்காங்க. நிறைய பேர் லாங்லேருந்து வந்துட்டுருக்காங்க அவர் பார்க்குறதுக்காக. இன்றைக்கி சண்டேன்றதால அதிகமாக வந்துகிட்டே இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அந்த வெளியே போகும்போதே அந்த விஜயகாந்த் நினைவிடத்தில் அந்த பூ மாலையெல்லாம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பேர் இங்கே எம்ஜிஆர் சமாதி, அப்புறம் அம்மா நினைவிடம்லாம் இங்கே இருக்குது. இந்த இடத்துலலாம் அந்த பூலாம் சேல்ஸ் பண்ண மாட்டாங்க. அந்த இடத்துல ரோட்லேயே அந்த பூ மாலைலாம் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எதுக்குன்னா அந்த இடத்த ஒரு கோயில் கான்செப்டில் கொண்டு வந்துட்டாங்க. உள்ளே நுழையும் போதே இந்த ஓம் என்ற சத்தம் நம்மளுக்கு மியூசிக் வந்து கேட்டுகிட்டே இருக்கும். ஒரு கோயிலுக்குள்ளே போகிற ஃபீலிங் நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? கண்டிப்பாக ஒரு தடவையாவது இந்த இடத்துக்கு போய் பாருங்கள். உங்களுக்கு நம்ம வீடியோவில் சொல்லும்போது தெரியாது, அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் பார்க்கும்போது தான் அந்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் கோயிலில் போயிட்டு சாமிக்கிட்ட வேண்டுவாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது, க்யூர் பண்ணுங்கள் கடவுள், நம்ம வேண்டுவோம். அது ரெகுலராக நடக்குது. அந்த இடத்துல நினைவிடத்தில் மக்கள் வேண்டும் போது நம்ம பார்க்கும்போது நம்மளுக்கே ஓ என்ன இது, ஏன்னா இவர்கிட்ட வேணால் இந்த மாதிரி நடக்குமா, அந்த மாதிரிலாம் நம்மளுக்கே யோசிக்க தோணும். அந்த அளவுக்கு அந்த இடத்த கோயில் மாதிரி ஆக்கிட்டாங்க. நிறைய மக்கள் வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு மனிதன் பல பேரை வாழ வச்சா கண்டிப்பாக அந்த மனிதனை தெய்வமாக மக்கள் பார்ப்பாங்கன்றது இவர் ஒரு எடுத்துக்காட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? எந்த அளவுக்கு மக்களுக்கு உதவி பண்ணியிருப்பார், எந்த அளவுக்கு மக்கள் மனசில் இடம் பிடிச்சிருப்பார் அப்படின்றத நம்ம இந்த இடத்துக்கு போனாலே அவரை பற்றி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போங்க. நீங்களும் சரி, இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் மற்றவங்களுக்கு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு கடவுளுக்கு ஈக்குவல் தான். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம வந்து கடவுள்கிட்ட வேண்டுவோம், ஆனால் கடவுள் வந்து அவர் வந்து நம்மளுக்கு செய்ய முடியாது, உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு மனிதன் மூலியமாக நம்மளுக்கு உதவி பண்ணுவார் கடவுள். அதனால் நீங்களும் இந்த விஜயகாந்த் கேப்டன் போல் மக்களுக்கு, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாராவது உதவி கேட்டு வந்தால் கண்டிப்பாக உதவி பண்ணுங்க. சரிங்களா? உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன உதவியாவது பண்ணுங்கள். ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஒரு ஆயரூபா வருதுன்னா ஒரு ஒரு நூறுரூபா செலவு பண்ணுறது தப்பே கிடையாது. நீங்கள் பண்ணலாம். இப்படி பண்ணிட்டு வந்தாலே நீங்களும் ஒரு தெய்வத்துக்கு ஈக்குவல் தான். சரிங்களா? இவர் வந்து எத்தனை பேர் மனதை இடம் பிடிச்சிருப்பார், எத்தனை பேருக்கு உதவி பண்ணியிருப்பார். நீங்கள் இவரோட வீடியோலாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கேப்டன் பற்றி. ஒரு ஒரு டேரக்டர்லேருந்து, ஒரு ஒரு நடிகர்லேருந்து, ஒரு ஒரு கட்சிக்காரங்கலேருந்து, ஒரு மக்கள்லேருந்து எவ்வளோ பேர் இவரை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசியிருப்பாங்க. சரிங்களா? இன்னும் இந்த இடத்த சூப்பராக பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இப்போ பண்ணியிருக்காங்க. போக போக இந்த இடத்த இன்னும் கோயில் கான்செப்டில் கொண்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். மக்களுக்கு போகிற போகிற போகிறவங்களுக்கெல்லாம் மதிய உணவுலாம் கொடுத்துட்ருக்காங்களாம். சரிங்களா? நாங்கள் காலையில் போனதால் எங்களுக்கெல்லாம் இந்த கான்செப்டை நாங்களாம் பார்க்கல. நீங்கள் மதியானம் டைம் போனீங்கன்னா உங்களுக்கு மதியம் உணவெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் நீங்கள் போய் இந்த இடத்த பாருங்கள். கண்டிப்பாக இந்த இடம் ஒரு பார்க்க வேண்டிய இடம். இதை வந்து விஜயகாந்த் நினைவிடம் சொல்ல மாட்றாங்க, விஜயகாந்த் டெம்பிள்னு தான் சொல்கிறாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்குறவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விஜயகாந்த் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.